ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு காட்டுக்குள்ள யானை இரைய தேடி போய்கிட்டு இருந்துச்சா? அப்போ அதுக்கு ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. காட்டுக்கே ராஜாவான சிங்கம் வந்து அதை எப்படி காப்பாத்துச்சுன்றதை பார்ப்போமா? ஒரு காட்டுக்குள்ள ஒரு யானை ஒன்று வாழ்ந்துட்டு இருந்துச்சாம். எப்பயுமே காலையில் எந்திரிச்ச உடனே அந்த யானை என்ன பண்ணுன்னா, இரைய தேடிட்டு காட்டுக்குள்ளே போயிருமா. அன்னைக்கும் அதே மாதிரி தான் இரைய தேடிட்டு காட்டுக்குள்ளே போச்சா. இரைய தேடுற ஆர்வத்தில் கீழே இருக்கிற குழியை கவனிக்காமையே விட்டுருச்சு. அப்புறம் என்னாச்சு, யானை குழிக்குள்ளே விழுந்துருச்சு. குழிக்குள்ளே விழுந்த யானைக்கு பயத்தில் வேர்த்து விறுவிறுத்து போயிருச்சான். எப்பட்றா அந்த குழிக்குள்ளே இருந்து ஏறுறதுன்னு யானை ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்துச்சான். அந்த யானை மெல்ல மெல்ல மேலே ஏறுறதுக்கு முயற்சி செஞ்சிட்ருக்கும்போது அது வழுக்கி திரும்ப அந்த பள்ளத்துக்குள்ளேயே விழுந்துருச்சான். அப்புறம் என்ன பண்ணுச்சான், யாராவது உதவிக்கு வாங்களே அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு கத்துச்சான். அந்த சத்தம் அந்த பக்கம் போயிட்டு இருந்த சிங்கத்துக்கு அதுக்கு கேட்டுச்சான். குழிக்குள்ளே எட்டி பார்த்த சிங்கம், என்ன யானையாரே குழிக்குள்ளே விழுந்துட்டீங்களா அப்படின்னு கேட்டுச்சான். அதுக்கு அந்த யானை, ஆமாம் சிங்கராஜா, நான் கவனிக்காமல் வந்து இந்த குழியில் விழுந்துட்டேன், எப்படியாவது என்னைய காப்பாற்றுங்க அப்படின்னு கேட்டுச்சான். யானையாரே, இந்த காட்டிலே நீங்கள் தான் பலசாலி, உங்களை காப்பாற்றுறதுக்கெலாம் இங்கே யாரும் இல்லை, நீங்கள் மேலே வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்க, உங்களுக்கு நான் துணையாக நிற்கிறேன், ஆனால் உங்களோட எடையெல்லாம் தாங்க முடியாதுன்னு சிங்கம் சொல்லுச்சு. யானையும் சிங்கமும் சேர்ந்து இந்த பிரச்சனையை எப்படா சமாளிக்கிறது அப்படின்னு யோசனை பண்ணுச்சு. பக்கத்தில் இருந்த சின்ன சின்ன பாறையெல்லாம் பார்த்த உடனே சிங்கத்துக்கு ஒரு யோசனை வந்துச்சான். அந்த பாறைகளை மெல்ல மெல்ல உருட்டிட்டு வந்து யானை இருக்கிற குழிக்குள்ளே தள்ளி விட்டுச்சான். யானை பாறையெல்லாம் வரிசையாக அடுக்கி அதில் ஏறி வெளியில் தப்பிச்சு வந்துருச்சான். ஓகே குட்டீஸ், அடுத்த கதையில் பார்ப்போம். பாய்.